வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனியில் பிரபல தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பெண் ஒருவருக்கு வேறு ஒருவரின் மருந்தை மாற்றி கொடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மருந்தை உட்கொண்ட பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி கோட்டை மேட்டு தெருவில் வசித்து வருபவர் சேக். இவருக்கு பதினெட்டு வயதில் ஆப்ரா பர்வீன் என்ற மகள் உள்ளார். கல்லூரியில் படித்து வரும் ஆப்ரா பர்வீனுக்கு காய்ச்சல் மற்றும் தொண்டை வலி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து நேற்று மாலை தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர். அங்கு ஆப்ரா பர்வீனை பரிசோதித்து மருந்து மற்றும் மாத்திரை எழுதி கொடுத்துள்ளனர். இதையடுத்து மருத்துவமனை மருந்தகத்தில் மருந்து வழங்கப்பட்டது. இதையடுத்து நேற்று இரவு மருத்துவர்கள் கொடுத்த மருந்தை முறையாக உட்கொண்டும் உடம்பு குணமாகவில்லை. மேலும் உடல்நலம் மிகவும் மோசமானதை அடுத்து மருத்துவர் வழங்கிய மருந்து சீட்டை பார்த்தபோது ஜீவஜோதி என்கிற நாற்பத்தி ஒன்பது வயது ஆண் நோயாளிக்கு கொடுக்க வேண்டிய மருந்தை மாற்றி கொடுத்தது தெரிய வந்தது. இதையடுத்து அதிர்ச்சி அடைந்த பெண்ணின் குடும்பத்தினர் சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவர்களிடம் தெரிவித்த போது சாதாரண மருந்துதான், எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்றும் அலட்சியமாக பதில் அளித்ததாக தெரிகிறது. இதையடுத்து உடல்நிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ஆப்ரா பர்வீனை பரிசோதித்த மருத்துவர்கள் உட்கொண்ட மருந்து காய்ச்சல் மற்றும் சளி ஆகியவற்றிற்கு சாப்பிடும் மருந்துதான் என்றும் எவ்வித பயமும் கொள்ள வேண்டாம் என்றும் தெரிவித்தனர். இதுகுறித்து தனியார் மருத்துவமனை மருத்துவர்களிடம் கேட்டபோது மருந்து மாத்திரை எதுவும் மாறவில்லை, மருந்து சீட்டு மட்டுமே மாறியது என்றும் எனினும் அலட்சியமாக இருந்த ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்நிலையில் அலட்சியமாக நடந்து கொண்ட தனியார் மருத்துவமனை நிர்வாகம் மீது காவல்துறையில் புகார் அளிக்கப் போவதாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் பழனி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.